ஏ ராணி அக்கா, நீ இங்கதான் இருக்கியா? நான் உங்க வீட்ல எல்லாம் போய் தேடிட்டு வாரேன்.
பாட்டி சின்ன பொண்ணு, நான் இங்கதான் இருக்கேன், வா வா. என்னட்டி சின்ன பொண்ணு, காலையிலேயே ராணி அக்காவை தேடி வந்திருக்கிறவ?
அட ஒண்ணு இல்ல வசந்தி அக்கா, நான் சாம்பார் வைக்கலாம்னு அடுப்படிக்கல போனேன். அங்க பார்த்தா கத்திரிக்காயும் மாங்காவும் மட்டும்தான் கிடந்துச்சு. அதை மட்டும் போட்டு வச்சா நல்லா இருக்குமா? அதான் ராணி அக்கா வீட்டுல முருங்கை மரம் நிக்குதுல, ரெண்டு முருங்கைக்காய் வாங்கி அதோட சேர்த்து வச்சா நல்ல வாசனையாவும் மணமாவும் இருக்கும். அதே போனேன். ராணி அக்கா வீட்டுக்கு போனா அவங்க மாமியாரு அவ எங்க இங்க இருக்கா, எடுபட்டு பத்தே போனான்னு சொல்லிவிட்டாங்க. கழுத கெட்டா குட்டிச்சோறு. ராணி அக்கா வெளியில வந்தா ஓ வீட்டுக்கு தானே வரும். அதான் குடுகுடுன்னு ஓடியாந்துட்டேன்.
அடியே, என் வீட்டு முருங்கை மரத்துல காய்ச்சி ஓஞ்சு போச்சேடி, வெறும் இலை தாண்டி நிக்குது. நானும் சாம்பார் வைக்கிறதுக்குத்தே வசந்திட்ட ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
ஓ அப்படியாக்கா, உன் வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காயெல்லாம் இல்லையா? அப்ப சரிக்கா, வசந்தி அக்கா வீட்லயே நான் ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போய் சாம்பார் வைக்கிறேன்.
அட பாவிகளா, கடையில 10 ரூபாய்க்கு 4 முருங்கைக்காய் 5 முருங்கைக்கான்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக ஓசியில வாங்கி திங்கிறதுக்காக ஓடோடியில வந்திருக்குங்க.
ஏ வசந்தி அக்கா, அப்படியே கீதாவுக்கு ரெண்டு முருங்கைக்காய் கொடுக்கா. நான் வார வழியில கேட்டுச்சு எங்க போறேன்னு, முருங்கைக்காய் வாங்க போறேன்னு சொன்னேன். அப்படியே எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வாடின்னு சொன்னாக்கா.
இவளுக்கு முருங்கைக்காய் குடுக்கறதே பெருசு, இதுல வேற கீதாக்கு குடு ராதாக்கு குடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. ஓசியில கிடைச்சா இந்த ஊருக்கே குடுன்னு கேப்பா போல இருக்கு. நாங்க கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தி ஊத்தி முருங்கை மரத்தை நல்லா வளர்த்து விடுவோமா, அது சாட்டை சாட்டையா காக்கிறப்ப எனக்கும் குடு எங்க அப்பனுக்கும் குடுன்னு வந்திருக்காங்க. ஏட்டி வசந்தி, மாவு ஆட்டிட்டியாடி? நான் வந்தே ரொம்ப நேரம் ஆயிருச்சுடி, சீக்கிரமா அள்ளி வச்சிட்டு வாடி. கொல்லைக்குள்ள போய் ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் எனக்கு பறிச்சு கொடு, போய் சாம்பார் வைக்கணும். எக்கா, என் புருஷன் தங்கச்சிக்காரிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த முருங்கை மரத்துல இருக்கிற எல்லா முருங்கைக்காயும் தட்டி அள்ளிக்கிட்டு கொண்டு போய் அங்க கொண்டு கொட்டிட்டு வந்துட்டாருக்கா. அந்த மனுஷன்ட்ட நான் சொல்லத்தே செஞ்சேன், வீட்டுக்கு 2-3 காயை விட்டு வச்சுட்டு போயா அப்படின்னு கேட்டாரா மனுஷன். பாசத்துல எல்லா முருங்கைக்காயும் தட்டி கொண்டு போயிட்டாருக்கா. ஒரு முருங்கைக்காய், ஒரு பிஞ்சு முருங்கைக்காய் கூட இல்லக்கா. அப்படி வலிச்சு கொண்டு போய் தங்கச்சி வீட்டுல போய் கொட்டிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு பாரு செவ்வாய்க்கிழமை, எங்க வீட்லயும் சாம்பார் தான் வைக்கணும். ஆனா ஒரு முருங்கைக்காய் இல்லாம சாம்பாரே வைக்கலக்கா. ஏட்டி வசந்தி, நானும் சின்ன பொண்ணுவும் உன் வீட்ல இருந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு போலாம்னு இப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கோம். நீ என்னமோ இப்படி சொல்றவ.
ஓய் வசந்தி அக்கா, நேத்து சாயந்தரம் கூட பார்த்தேன், உன் வீட்டு மரத்துல நிறைய சாட்டை சாட்டையா முருங்கைக்காய் தொங்கிக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ என்னமோ கதை சொல்ற.
ஏட்டி சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரரு பொழுது சாயும் போது தாண்டி அந்த மரத்துல உள்ள காயெல்லாம் பறிச்சுட்டு போனாரு.
என்னால நம்ப முடியலையே. ஏ வசந்தி அக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் முருங்கைக்காய் கொடுக்க கூடாதுன்னு பொய் சொல்றியா?
ஏட்டி சின்ன பொண்ணு, நான் எதுக்குடி இல்லேன்னு சொல்லணும்? எனக்கு ஒண்ணு இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்டே வருவேன். இல்லேன்னு சொல்லாம கை நிறைய அள்ளி கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கடி நான் கொடுக்க போறேன்? பொய் சொல்ற பழக்கம்லாம் எனக்கு இல்லட்டி. இந்த நெட்டமாடி இருக்காளே சரியான கேடி. முருங்கைக்காய் இல்லைன்னு சொன்னா வாயை மூடிக்கிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு துருவி துருவில கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
என்னமோ இவதே என் வீட்டு முருங்கை மரத்துல வந்து தண்ணிய தண்ணிய ஊத்தி ஊத்தி வளர்த்த மாதிரியும் நான் முருங்கைக்காய் இல்லைன்னு சொன்ன மாதிரி இல்ல பேசுற. நான் மாங்கு மாங்குன்னு தண்ணிய தண்ணிய ஊத்தி ஊத்தி பக்குவமா வளர்ப்பேன்னா நோகாம வந்துட்டாங்க முருங்கைக்காய் கேக்குறதுக்கு. இந்த நெட்ட மாடு அவ வீட்டுல ஏதாச்சும் பொருள் வாங்க போனா இல்லேன்னு சொல்லி புருவா, இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவா. நான் மட்டும் வாரி வாரி கொடுக்கணுமா? நான் என்ன கொடை வள்ளலா? ஏட்டி வசந்தி, உண்மைய சொல்லிடி, காய் இருக்கா இல்லையா? போய் சாம்பார் வேற வைக்கணும் முட்டி. இன்னைக்கு ஒரு பொழுது எப்படியாவது முருங்கைக்காய் இருந்தா குடுடி, வச்சு ஒப்பேத்தீரே. ராணி அக்கா அந்த சின்ன பொண்ணு பேச்ச கேட்டுக்கிட்டு என் மேலேயே நீ சந்தேகப்படுற பாத்தியா? நான் இருந்தா உனக்கு கொடுக்காம வேற யாருக்குக்கா கொடுக்க போறேன்? நான் எதுவும் கேட்காமயே எனக்காக அள்ளி அள்ளி கொடுக்கற தெய்வம் நீ. உனக்கு 2 முருங்கைக்காய் கொடுக்க மாட்டானா? இருந்தா ஓடி போய் 2 முருங்கைக்காய் உனக்கு பறிச்சுட்டு வந்து கொடுத்துருவேனேக்கா. ஆனா என் மரமே மொட்டையா கிடக்கேக்கா, நான் என்ன செய்யறது? ஏட்டி சின்ன பொண்ணு, அதான் வசந்தி முருங்கைக்காய் இல்லேன்னு சொல்றாள்ல, முருங்கைக்காய்க்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாடி. சரி வாடி, சரோஜாக்கா தோப்புல நிறைய முருங்கைக்காய் காய்ச்சி காய்ச்சி தொங்கிக்கிட்டு கிடக்கு. அன்னைக்கே என்னைய பறிச்சுக்கிற சொன்னாங்க. வா, ஆளுக்கு 2 பறிச்சுட்டு போவோம்.
அக்கா எனக்கு என்னமோ இந்த வசந்தி அக்கா பொய் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு சாயந்தரம் தாங்க பார்த்தேன், சட சடையா தொங்குச்சுக்கா முருங்கக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, அதான் முருங்கைக்காய் இல்லேன்னு சொல்லிவிட்டல்லடி, இருந்தா கொடுத்துருவாடி.
அக்கா இந்த வசந்தி அக்கா சரியான கேடிக்கா. அத பத்தி உனக்கு சரியாவே தெரியல. எங்க நம்மளுக்கு முருங்கக்காய் கொடுத்தா ஓசியில குடுக்கணுமே நினைச்சுக்கிட்டு நம்மளுக்கு கொடுக்காம அம்புட்டு முருங்கைக்காயும் பறிச்சு கடையில வியாபாரம் பார்த்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்குக்கா.
ஏட்டி அதான் இவளோட புருஷே முருங்கைக்காயெல்லாம் பறிச்சு தங்கச்சி வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு சொல்றாள்லட்டி.
ஏக்கா எல்லாம் பிராடுக்கா. அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல யாரோ முருங்கைக்காய் கேட்டேன்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்காரரு பறிச்சிருக்காருக்கா. ஒரே ஒரு முருங்கைக்காதே, அதுக்கு அவரோட கையவே முறிச்சு விட்டுருச்சுக்கா. இந்த வசந்தி அக்காவாவது அந்த முருங்கைக்காய பறிக்கிற வரைக்கும் இது வேடிக்கை பாக்குறதாவது. அதெல்லாம் எல்லாம் பொய்க்கா. நீ வேணா நம்பு, நான்லாம் நம்ப மாட்டேன்க்கா.
சரி விடுடி, அவங்க புருஷன் நாத்தனார் வீட்டுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாள்ல, இதுக்கு மேல என்னத்த போட்டு கேட்க? வா சரோஜாக்கா தோப்புல போய் முருங்கைக்காய பறிச்சுக்கிருவோம். என்ன ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம முருங்கைக்காய் இல்லைன்னு சொன்னோம்ல, பொய்ன்னு கண்டுபிடிச்சிருப்பாளுகளோ. இந்த குந்தாணி இருக்காளே ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு நல்லா குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த நெட்ட மாடு எதுவும் ராணியக்க காதுல நம்மளை பத்தி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்றாளா? அடியே நெட்ட மாடே, என்னைய பத்தி என்னட்டி சொல்ற?
சொரக்காயில உப்பு இல்லைன்னு சொன்னேன், வந்து போட்டுட்டு போறியா? ஆளையும் மண்டையும் பாரு, பொய் கோழி.
இங்க பாருட்டி நெட்ட மாடே, பொய் கோழி பொய் கறிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. என்கிட்ட இருந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
வசந்தி அக்கா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்க்கா. உன்னைய பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அடியே சின்ன பொண்ணு விடுடி, அதான் முருங்கைக்காய் இல்லைன்னு சொல்றா. அதுக்கப்புறம் அவட்டையே நீ மல்லுக்கு நின்றுகிட்டு இருக்க. நான் உனக்கு சரோஜாக்கா வீட்டுல முருங்கைக்காய் வாங்கி தரேன்னு சொல்றேன்ல, வா.
வந்துட்டாளுக கைய வீசிக்கிட்டு முருங்கைக்காய் குடு வாழைக்காய் குடுன்னு.
அக்கா வாக்கா, இதுகிட்ட போய் முருங்கைக்காய் வாங்க வந்தோம்ல நம்மள சொல்லணும். சந்தைக்கு போனா அள்ளிக்கிட்டு வரலாம் முருங்கைக்காவை. வா, சரோஜாக்கா வீட்லயே போய் பறிச்சுட்டு வருவோம்.
சரி டி வசந்தி, நீ வேலைய பாரு, நான் சரோஜாக்கா தோப்புலயே போய் முருங்கைக்காய் பறிச்சுக்கிறோம். சரோஜாக்கா வீட்ல போய் முருங்கைக்காய் பறிக்க போறாங்களா? நம்ம வீட்ல இருக்கிற முருங்கைக்காய கடையில கொண்டு போய் வித்தா எப்படியும் 500 ரூபாய்க்கு வித்துடலாம். சரோஜாக்கா வீட்ல இருக்கிற முருங்கைக்காயை வாங்கி நம்ம குழம்பு வச்சுக்கலாமே. நம்ம மட்டும் தனியா போனா சரோஜாக்கா முருங்கைக்காய் கொடுக்காது. இவளுகளோடயே சேர்ந்து போவோம். ஓய் ராணிய கோய், ராணிய கோய், நில்லுக்கா. என்னட்டி வசந்தி? ஏக்கா நானும் சாம்பார் வைக்கலாம் தான்க்கா இருக்கேன். நானும் சரோஜாக்கா வீட்டுக்கு முருங்கைக்காய் வாங்க வாரேன்க்கா. செத்த இருக்கா, இந்த மாவை மட்டும் அள்ளி போட்டுட்டு வாரேன். ஏட்டி சின்ன பொண்ணு என்னமோ சொன்னவ, அவ வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் கிடக்கு கிடக்கு கிடக்குன்னு சொன்னவ. ஆனா இவ சரோஜாக்கா வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் பறிக்க வாரேன்னு சொல்றா.
ஏக்கா அதான்க்கா எனக்கும் தெரியல. நேத்து சாயந்தரம் தான்க்கா பார்த்தேன், சாட்ட சாட்டையா கிடந்துச்சுக்கா. இந்த வசந்தி அக்கா உண்மையை சொல்லுதா பொய் சொல்லுதான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா. நேத்து சாயந்தரம் தானே நான் முருங்கைக்காய பார்த்தேன்.
சரி சரி விடுடி. அவ வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் கிடந்தா எதுக்கு அடுத்த வீட்டுல போய் வாங்கணும்? அவ வீட்டுல இல்ல ஓலட்டி. வசந்தி சீக்கிரமா மாவள்ளி வச்சுட்டு வா வசந்தி, போய் முருங்கைக்காய் பறிச்சிட்டு வருவோம். இந்தா முடிஞ்சிருச்சுக்கா, அள்ளி வச்சுட்டு வாரேன். ஆத்தாடி ஆத்தா, எம்புட்டு முருங்கைக்காய் சாட்டை சாட்டையா தொங்குது. இந்த மரத்துல உள்ள முருங்கைக்காய பூரா பறிச்சு ஏன் முருங்கைக்காயோட சேர்த்து வித்தா எப்படியும் 1000 1500 ரூபா தேறிடுமே. ஏ சரோஜாக்கா, உங்ககிட்ட ஒரு முருங்கைக்காய் கேட்டா குடுப்பீங்களா? இன்னைக்கு தொக்கா வந்து மாட்டிக்கிருச்சு. இன்னைக்கு இருக்கிற காய பூரா பறிச்சுட்டு போறேனா இல்லையான்னு பாரு. ஏ ராணி அக்கா, என்னக்கா மரம் பூரா காயாத்தான் இருக்கு, இலையவே காணா. ஆமாண்டி வசந்தி, இந்த முருங்கைக்காய் மரம் பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து நட்டு வச்சாகலாம், அதான் சாட்ட சாட்டையா காய்ச்சி தொங்குது. பாட்டிகளா, இங்க என்ன செய்யறீங்க? ஆச்சி, முருங்கைக்காய் பறிச்சிட்டு போகலாம்னு வந்திருக்கோம் ஆச்சி. அப்படியாட்டி எனக்கு ரெண்டு காய் கொடுங்கட்டி. இவங்கெல்லாம் இருக்கும்போது நான் மட்டும் நிறைய முருங்கைக்காய் பறிச்சா ஏன் எதுக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காய் பறிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்கல்ல, அவங்களோட சேர்ந்து நம்மளும் போயிருவோம். வீட்டுல கொண்டு போய் அந்த முருங்கைக்காயை வச்சுட்டு திரும்பி வந்து இந்த முருங்கை மரத்தையே மொட்டை ஆக்கிரணும். ஏட்டி சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி நிக்கிறவ? ஆளுக்கு ரெண்டு காயா பறிச்சு தாடி, சீக்கிரம் போக.
இந்த பறிச்சு தரேன்க்கா. இந்த ராணி அக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காய் தானாட்டி பறிக்க சொன்னேன், 10 காய் பறிச்சிருக்கிறவ.
அக்கா ஆச்சிக்கு 2, எனக்கு 2, உனக்கு 2, வசந்தி அக்காவுக்கு 2, அப்புறம் அந்த கீதாவுக்கு 2க்கா, மொத்தம் 10 காய்க்கா.
ஓ சரிட்டி சரிட்டி, கீதா கேட்டால நான் மறந்தே போயிட்டேன். ஏக்கா கூட ரெண்டு காய் பறிச்சு தாக்கா. அடியே வசந்தி, இது என்ன எண்ணுட்டு மரமா நீ கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? இது சரோஜாக்கா விட்டு மரம், எனக்கு தெரியும் ஓசியில தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் பார்த்து உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தேன். நீ என்னமோ எனக்கு ரெண்டு தான் இன்னும் ரெண்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்க.
இந்த வசந்தி அக்கா எப்பயுமே இப்படித்தான், ஓசியில கிடைச்சா அப்படியே மொட்டையாக்கிட்டு போயிரும்.
சரி வாங்க, அந்த மரத்தடியில வச்சு எல்லாருக்கும் பிரிச்சு தாரேன். சரி. இந்த குந்தாணி சரியான ஆளுதே. இது விட்டு மரத்துல இருந்து நம்ம முருங்கைக்காய் பறிச்சு தர மாதிரிதான் ஓவரா பிகு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே ஓசி முருங்கைக்காய் பறிக்கத்தே வந்திருக்கு. அதுக்குள்ளேயும் எங்களுக்கு புத்திமதி சொல்றாங்க. இதுக போகும்போதே நம்மளும் போயிருவோம். நம்ம மட்டும் தனியா நின்றா ஏன் நிக்கிற எதுக்கு நிக்கிறேன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. இதுகளையெல்லாம் வீட்டுல புடிச்சு தள்ளி விட்டுட்டு திரும்ப வந்து மொட்டையாக்கிரணும் முருங்கைக்காய் மரத்தை. இன்னைக்கு இந்த தோப்புல வந்து சரோஜாக்கா சாக்காக போகுது முருங்கைக்காய காணாமனு. இந்த குந்தாணி தான் மாட்ட போறா.